அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை மத்தியில் ஆளும் பாஜக அரசு நசுக்குவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் அமலாக்கத்துறையின் மூலம் நாட்டில் ஊழலை குறைத்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
கடந்த பத்து ஆண்டுகளில் அரசியல் சார்பின்றி ஊழல்வாதிகள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கு முன்னதாக பிரதமர் narendra modi ஏபிபி செய்தி குழுமத்திற்கு பிரத்யேக பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட அவர் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக பேசிய போது எந்த அரசியல் கட்சி மற்றும் சித்தாந்தத்தையும் பொருட்படுத்தாமல் முன்பெல்லாம் ஊழல் வழக்குகளில் பெரிய சுறாக்கள் தப்பித்துக் கொள்ள சிறிய மீன்கள் மட்டுமே சிக்கின. ஆனால் இப்போதெல்லாம் பெரிய மீன்கள் தப்புவதில்லை. அமலாக்க இயக்குநரகம் மற்றும் மத்திய புலனாய்வு போன்ற அமைப்புகளின் பணியை பொதுமக்கள் பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் மோடி. மேலும் கேமரா முன் மலை போல் கரன்சி நோட்டுகள் காட்டப்படுகின்றன. அதை எப்படி மறுக்க முடியும்? இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை அமலாக்கத்துறை வெறும் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை மட்டுமே கைப்பற்றியது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்னுடைய ஆட்சியில் ஊழல் எந்த அளவிற்கு குறைந்துள்ளது என்பதை. மேலும் நீதிக்கான உறுதிப்பாட்டை தற்போது நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. தவறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிவிட முடியாது. தவறு செய்த பெரும் புள்ளிகள் கூட சிறையில் உள்ளனர். எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ குற்றம் செய்தவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். பாவம் செய்தவர்கள் அதற்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும். மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் மக்களுக்கே திரும்பி கிடைக்க வேண்டும் என்பதே என்னுடைய நம்பிக்கை. குறிப்பாக பீகாரில் வேலைக்கு மாற்றாக நிலங்கள் பெறப்பட்டுள்ளன. நிலத்தை திருப்பி தர முடியுமா என்று நான் கேட்டேன். வங்காளத்தில் ஆசிரியராவதற்கு அதிகாரப்பூர்வ கட்டண அட்டை உள்ளது. எனவே உண்மையான தகுதி உள்ளவர்கள் பணியை தொடரவும் தகுதியற்ற நபர்கள் பணியிலிருந்து நீக்கப்படவும் சட்டக்குழுவை அமைக்குமாறு எனது கட்சியினரிடம் கூறினேன். அரசு மூவாயிரம் கோடி ரூபாய் பறிமுதல் செய்து ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்துள்ளது. கேரளாவில் பெரும்பாலும் எல் டி எஃப் உறுப்பினர்களால் நடத்தப்படும் கூட்டுறவு வங்கிகளில் பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. இது நடுத்தர குடும்பத்தினரால் கடினமாக உழைத்து சம்பாதிக்கப்பட்ட பணம். ஆனால் வங்கிகள் தோல்வி அடைகின்றன. எனவே குற்றம் சாட்டப்பட்டவரின் சொத்தை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டேன். ஏற்கனவே ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் திருப்பி அளித்துள்ளோம். மக்களின் பணம் அவர்களுக்கே திரும்பிச் செல்ல வேண்டும். ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் பாரதிய நியாய் சன்ஹிதாவின் உதவியுடன் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் விரைந்து பறிக்கப்பட்டு விரைந்து பிரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் எனவும் மோடி தன்னுடைய பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.